கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கடந்த என்னுடைய ஒளிப்பதிவின் வாயிலாக யெரொபெயாம் என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரவேலின் வட பகுதியினுடைய ராஜாவை குறித்து சில காரியங்கள் நாங்கள் தியானித்தோம். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், கர்த்தர் அவனுக்கு சொல்லியிருந்தார், வடபகுதியிலே இருக்கிற பத்து கோத்திரங்களுக்கு உன்னை நான் ராஜாவாக ஏற்படுத்துவேன் என்று. ஆனால் அவன் அதை விசுவாசியாமல் ஜனங்கள் தன்னை விட்டு தெற்கு பகுதியிலே இருக்கிற ரெகோபெயாமை நோக்கி அவர்கள் போய்விடுவார்கள் என்கின்ற ஒரு ஐயத்திலே அவன் என்ன செய்தான் என்றால், கன்றுக்குட்டி தெய்வங்களை உருவாக்கி தேவன் எந்த விக்கிர ஆராதனையை வெறுத்தாரோ, எந்த தெய்வங்களை வணங்க வேண்டாம் என்று இஸ்ரேல் ஜனங்களுக்கு அவர் சொன்னாரோ, அந்த தெய்வங்களை வழிபடும்படிக்கு யெரொபெயாம் தன்னுடைய ஜனங்களை அவன் வழி நடத்தினான் என்று வேதத்திலே நாங்கள் வாசிக்க முடியும். இன்றைக்கு நாங்கள் இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, ஏன் யெரொபெயாம் இதை செய்தான் என்றால், ஜனங்கள் தன்னை விட்டு போகக்கூடாது என்கின்ற ஒரே நோக்கத்துக்காக. இன்றைக்கும் திருச்சபைகளிலே ஊழியர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்று நீங்கள் பார்த்தீர்களானால், அல்லது தேவ ஜனங்கள் எப்படி செயல்படுகிறார்கள், திருச்சபையிலே இருக்கின்ற நிர்வாக குழு எப்படி செயல்படுகிறது என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால், அவர்கள் தங்களுக்கு பிரியமானதை செய்வதற்கு, தங்கள் பக்கத்திலே ஜனங்களை சேர்த்துக் கொள்வதற்கு, தங்களை நோக்கி ஜனங்கள் வர வேண்டும், ஜனங்கள் இன்னும் பெருக வேண்டும், ஜனங்கள் பெருகினால்தான் காணிக்கை பெருகும், ஜனங்கள் ஆஹ் திருச்சபையிலே பெருகினால்தான் அவர்களுடைய வருமானம் பெருகும் என்கின்ற நோக்கத்துக்காக தேவனை பிரியப்படுத்தாமல் ஜனங்களை பிரியப்படுத்தும்படிக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்காமல், பிரையாரிட்டி கொடுக்காமல், கர்த்தருடைய வார்த்தையை கடைபிடிப்பதை விடுத்து மற்ற காரியங்களுக்கு, தேவனுக்கு அருவருப்பான காரியங்கள், தேவனுக்கு முதலிடம் கொடுக்க முடியாத காரியங்கள் எவைகளோ அவைகளை திருச்சபையிலே, ஊழியத்திலே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தேவ ஜனங்களும் கூட கொண்டு வந்திருக்கிறதை நாங்கள் பார்க்க முடியும். இவர்கள் அனைவருமே யெரொபெயாமினுடைய ஆவியினாலே பிடிபட்டவர்களாய் இருக்கிறார்கள். ஆகையினாலே பிரியமானவர்களே, இந்த ஒளிப்பதிவை பார்க்கிற நீங்கள் ஒன்று அறிந்து கொள்ளுங்கள், நாம் பிரியப்படுத்த வேண்டியது கர்த்தரை, நாம் பின்பற்ற வேண்டியது கர்த்தருடைய வார்த்தையை.